Pesum Mai நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய கதை நேரம் நிகழ்ச்சிக்குள் உங்களை அழைத்துச் செல்ல இருப்பது உங்கள் தோழி பார்வதி. இன்னைக்கு நாங்க அத்தியாயம் பதினேழு அழைப்பு இதை தான் வாசிச்சு காட்ட இருக்கோம். வாங்க கதைக்குள் இணைந்து பயணிப்போம். மெத்தை மீது கவிழ்த்தி வைத்திருந்த புத்தகத்தை திறக்கப் போவதாக சொல்லி அதை எடுத்து மெல்ல திறக்கும்போது மீண்டும் ஃபோன் கால் வந்தது. ஆனால் இம்முறை ராஜேஷ் வீட்டிலிருந்து வந்தது. உடனே அவன் புத்தகத்தை மீண்டும் மெத்தையில் கவிழ்த்தி வைத்துவிட்டு தனது மொபைலில் வந்த அழைப்பை ஏற்றான். ஹலோ அம்மா, சொல்லுமா. ராஜேஷ், எங்க இருக்க நீ? காலையில ராஜா வீட்டுக்கு போறேன்னு கிளம்பி போன, மணி இப்போ எட்டாக போகுதுடா. மத்தியானம் எங்க என்ன சாப்பிட்ட? மறுபடியும் சினிமா கினிமான்னுட்டு எங்கேயாவது போயிருக்கீங்களா மூணு பேரும்? எப்ப வீட்டுக்கு வரதா உத்தேசம்? அம்மா இரு இரு இருமா, இப்படி கேள்விகளை அடுக்கிக்கிட்டே போனா நான் எப்படி பதில் சொல்லுவேனா? கொஞ்சம் பதில் சொல்ல எனக்கும் கேப்பு கொடுமா. நீ பாட்டு கேட்டுக்கிட்டே இருப்ப போலவே. சரி, உன் பதில்களை சொல்லு கேக்குறேன். நான் இன்னும் ராஜா வீட்டில தான் இருக்கேன். வெளியே எங்கேயும் நாங்க போகல. மத்தியானம் ராஜா வீட்லயே தான் சாப்பிட்டேன். மங்களா அக்கா சூப்பரா சமைச்சு தந்தாங்க. ராமுவும் இங்கே எங்க கூட தான் இருக்கான். போச்சு, மூணு பேரும் மறுபடியும் சினிமா ஆரம்பிச்சிட்டீங்களா? அம்மா ப்ளீஸ், நீங்க தான் ஆறு மாசம் டைம் கொடுத்துருக்கீங்களே, அப்புறம் ஏமா மறுபடியும் ஆரம்பிக்கிறீங்க? சரி சரி, எப்போ வீட்டுக்கு வருவ என்று ராஜேஷின் அம்மா அவனுடன் பேசிக்கொண்டிருக்கும் போதே அவனின் அப்பா தண்டபாணி, ஏ சத்யா இங்கே குடு, அவன்கிட்ட நான் பேசுறேன். டே ராஜேஷ், அம்மா சொன்னா நீ காலையில நான் ஆபீஸ் போனதுமே நீ வெளியில கிளம்பி போயிட்டேன்னு. இப்ப மணி என்ன ஆச்சு? ம் போதும், உடனே வீட்டுக்கு வா. சரிப்பா, இதோ வந்துடுறேன், நீங்க போனை வையுங்க. டே ராஜா, ராமு, நான் உடனே வீட்டுக்கு போகணும்டா. சாரி, நாளைக்கு வந்து மீதிய பாப்போமா? என்னடா ராஜேஷ், என்ன பண்ண? என் அப்பா அம்மா ஒருவேளை பழச நினைச்சு பயப்படுறாங்கன்னு நினைக்கிறேன். நான் இப்ப போயிட்டு காலையில சீக்கிரமா வந்துடுறேனே, ப்ளீஸ். ம் ஆமாண்டா, மணி எட்டாச்சு. எங்க அம்மாவும் அப்பா வரத்துக்குள்ள வர சொன்னாங்க. இந்நேரம் அப்பா வந்திருப்பாரு. நானும் கிளம்பணும் ராஜா, நாளைக்கு காலையில பாப்போமா? டேய் என்னங்கடா இப்படி பண்றீங்க? அநேகமா உன் பேரண்ட்ஸும் வந்திருப்பாங்க. ஆமா, ஆனா சரி இரு, நீ ஒன்னு பண்ணு. அந்த பொண்ணோட படத்தை உன் மொபைல்ல கிளிக் பண்ணி அதை மங்களா அக்கா கிட்ட காட்டி அது அவங்க சொன்ன பொண்ணுதானான்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கோ. அப்படி ஒருவேளை அந்த பொண்ணு தான் இந்த பொண்ணுனா அப்புறம் நமக்கு நாளைக்கு நிறைய வேலை இருக்கு. ம் உன் மொபைலை எடு, கிளிக் பண்ணு ராஜா. ம் சரி சரி இரு ராமு, இதோ பண்றேன். பண்ணிட்டியா? சரி, இப்போ நம்ம ராஜேஷ் அந்த புத்தகத்தை உன் டேபிள்ல கவிழ்த்தி வச்சுட்டு அவன் வீட்டுக்கு போகட்டும். நீ எக்காரணம் கொண்டும் அந்த புக்கை எடுக்கவோ திறக்கவோ கூடாது, சரியா?
ஏன் ராமு அப்படி எடுத்து அது மூடிக்கிட்டாலும் திறக்கதான் நம்ம ராஜேஷ் இருக்கானே, அப்புறம் என்ன? அது சரிதான் ராஜா, ஆனாலும் எதுக்கு அதை பரீட்சித்து பார்க்கணும்? சப்போஸ் திறக்க முடியாம போச்சுன்னா? ம் சரி சரி ஓகே, நான் அப்படியே வச்சிருக்கேன். மங்களா அக்கா கிட்ட கூட என் ரூமை க்ளீன் பண்ண வேண்டான்னு சொல்லிடுறேன். சூப்பர் ராஜா, அப்படியே செஞ்சுடு. சரி, நான் இந்த புக்கை இங்க வைக்கட்டா? அடுத்த பக்கம் மட்டும் என்னன்னு பார்த்துட்டு கவிழ்த்தி வச்சிடலாமா? டே ராமோ வேண்டாம், அப்புறம் அதுக்கு அடுத்த பக்கத்தையும் பார்க்கலான்னு தோணும். பேசாம கிளம்பிடுவோம் வா. வாடா. ஓகே ராஜா, பை, நாங்க போயிட்டு நாளைக்கு காலையில வரோம். ஓகே கைஸ், பத்திரமா போயிட்டு வாங்க என்று நண்பர்கள் அங்கிருந்து கிளம்பிச் செல்ல மனமில்லாது அவரவர் வீடுகளுக்குச் செல்ல ராஜாவின் அறையிலிருந்து மாடிப்படிகளில் இறங்கி வந்தனர். அப்போது கீழே ராஜாவின் அப்பாவும் அம்மாவும் சோஃபாவில் அமர்ந்து டிவி பார்த்து கொண்டிருந்தனர். மூவரும் கீழே வந்ததும் ராஜாவின் அப்பா அவர்களை பார்த்து, என்னப்பா ராமு, ராஜேஷ், ராஜா ட்ரையோ, என்ன காலையிலிருந்து ரூமுக்குள்ளேயே இருக்கீங்களாமே? சாப்பிட மட்டும் வந்துட்டு மறுபடியும் ரூமுக்குள்ள போனீங்களாமே? மங்களம் எல்லாத்தையும் சொல்லிட்டு அவ வேலைகளையும் முடிச்சுட்டு கிளம்பிட்டு போயிட்டா. நாங்களும் வந்து ரெண்டு மணி நேரம் வேற ஆயிடுச்சு. என்ன பண்றீங்க மூணு பேருமா? கதை ஏதாவது கிடைச்சிச்சா? அதெல்லாம் இல்ல அங்கிள், ஒரு புக்கு டிஸ்கஷன்ல இருந்தோம், அதுதான் எங்களுக்கு நேரம் போனதே தெரியல. இப்பதான் என் பேரண்ட்ஸ் ஃபோன் பண்ணி வர சொன்னாங்க, அப்பதான் நாங்க டைமையே பார்த்தோம். Very very sorry uncle. எதுக்குப்பா சாரி எல்லாம் சொல்லிக்கிட்டு, அதை விடுங்க. சரி வாங்க, எல்லாருமா சேர்ந்து சாப்பிடலாம். மங்களம் உங்களுக்கும் சேர்த்து தான் சமைச்சு வச்சுட்டு போயிருக்கா. என்னது, அக்கா வீட்டுக்கு போயிட்டாங்களா? ஆமா. அதுக்கு ஏன் ராஜா இவ்ளோ ஷாக் ஆகுற? ஆ, ஒன்னும் இல்லப்பா. சரி அங்கிள், thanks எங்களுக்கும் டின்னர் ஆஃபர் பண்ணதுக்கு. ஆனா சாரி அங்கிள், எங்க வீட்ல எல்லாரும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, நாங்க வீட்டுக்கு போய் சாப்பிட்றோம். Please excuse us. Hmm, it's fine, பத்திரமா வீட்டுக்கு போயிட்டு வாங்கப்பா. அப்பா, நான் நம்ம கேட்டு வரைக்கும் போய் அவங்கள விட்டுட்டு வந்துடுறேன்ப்பா. ஏண்டா காலையிலேருந்து ஒன்னா தானே இருந்தீங்க, அப்புறம் என்ன? சரி சரி போயிட்டு வா. Okay uncle and aunty, bye bye, good night. Good night Ramu and Rajesh என்று அங்கிருந்து ராஜா வீட்டு வாசலில் நின்றவர்கள், டே ராமு, மங்களா அக்கா வீட்டுக்கு போயிட்டாங்களே, நான் எப்படி இப்போ இந்த பொண்ணோட போட்டோவை காமிச்சு கேட்பேன்? என்ன பண்றது? விடு, நாளைக்கு காலையில வந்துடுவாங்களே, அப்போ நாங்களும் வந்துடுவோம். ஸோ நாம மூணு பேருமா அவங்க கிட்ட கேட்டா போச்சு. ம், வேற என்ன பண்றது? ஆனா இன்னைக்கும் எனக்கு தூக்கம் இல்ல, அவ்வளவுதான். எனக்கும் தான் ராஜா, எனக்கு இன்னைக்கு தான் முதல் இரவு. என்னது என்னது என்று ராஜாவும் ராமுவும் ஒரு சேர கேட்க, உடனே ராஜேஷ், நான் சொல்ல வந்ததை முழுசா கேளுங்கடா, பாதி கேட்டுட்டு இப்படியெல்லாம் ரியாக்ட் பண்ணாதீங்கடா. சரி, என்ன சொல்ல வந்தேங்கிறத நீயும் இனிமேல் முழுசா ஒரே சென்டென்ஸா சொல்ல கத்துக்கோ, பிரேக்கு விட்டு பேசாத, புரியுதா? ம், இப்போ எனக்கு பேச கத்து தரது தான் ரொம்ப முக்கியம் பாரு. தெரியாம சொல்லிட்டேன் ராஜேஷ், மன்னிச்சுக்கோ. இப்பவாவது என்ன சொல்ல வந்தேங்கிறத சொல்லி முடிச்சீனா நாம நம்ம வீட்டுக்கு போகலாம். எனக்கு இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் நைட், தூக்கம் இல்லாம இருக்க போறேன்னு சொல்ல வந்தேன். ஏன்னா நீங்க ரெண்டு பேரும் அந்த புக்கால நேத்திக்கும் தூங்கல, இன்னைக்கும் தூங்க போறதில்ல. ஆனா நான் இன்னைக்கு தான் உங்களை மாதிரி தூங்காம இருக்க போறேங்கிறத தான் அப்படி சொன்னேன். போதுமா? அதை அப்படிதான் சொல்லணுமா? இப்ப சொன்ன மாதிரி கிளியரா சொல்லியிருக்கலாம்ல. ஓகே, பைடா Raja, good night. Bye bye Ramu and Rajesh, good night to you too. எங்க குட், ஒன்லி நைட் என்று மூன்று நண்பர்களும் பிரிந்து அவரவர் வீடுகளுக்குச் சென்றனர். ராமுவையும் ராஜேஷையும் அனுப்பி வைத்துவிட்டு வீட்டினுள் வந்து தன் அப்பா அம்மாவுடன் இரவு உணவு அருந்தி சற்று நேரம் அவர்களுடன் பேசிவிட்டு தன் ரூமிற்குச் சென்று தன் மெத்தையில் படுத்துக்கொண்டு அவன் எடுத்த அந்த பெண்ணின் படத்தை பார்க்க நினைத்து தன் கைபேசியை எடுத்து போட்டோ கேலரிக்குச் சென்று பார்த்ததில் அதிர்ந்து போய் உடனே ராமுவை அவனது கைபேசியில் அழைத்தான். ஹலோ ராமு, சொல்லு ராஜா, என்ன விஷயம்? நான் என்னோட மொபைல்ல அந்த பொண்ணோட படத்தை போட்டோ எடுத்தேன்ல. ஆமா, அதை பார்க்கலாமேன்னு இப்ப எடுத்து பார்த்தேன். ஆனா அதுல இப்போ அதுல இப்போ என்னாச்சு ராஜா? ஹலோ ராஜா, சொல்லுடா. ராஜா, ராஜா பேசுடா. இதுதாங்க அத்தியாயம் பதினேழு, அழைப்பு. நடந்தவைகளையெல்லாம் அறிந்து கொண்ட பின் மீண்டும் புத்தகத்தை திறக்க இருந்த ராஜேஷ் அந்த புத்தகத்தை திறந்தானா இல்லையா என்பதை இந்த பதிவில் கேட்டு தெரிந்து கொண்டோம். ராஜா கைபேசியில் எடுத்த படம் அவனுக்கு எதையோ காட்ட அதில் அதிர்ந்து போய் ராமுவை கைபேசியில் அழைக்கிறான். அவன் எதை பார்த்தான், எதனால் அதிர்ந்து போனான் என்பதையெல்லாம் தெரிந்து கொள்ள காத்திருக்கவும் என்று பணிவன்புடன் உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொண்டு இப்போது உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தோழி பார்வதி. நன்றி, வணக்கம்.